கொடுத்து பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற ஆரிய பிராமணரை வேலைக்கு வச்சிருக்காரு மு க ஸ்டாலின். பிரசாந்த் கிஷோரும் விதவிதமா துண்டு சீட்ல எழுதி கொடுக்கிறாரு. ஆனா பாவம் ஸ்டாலினால தான் அதை சரியா பார்த்து கூட படிக்க முடியல. ஆனாலும் தங்களுக்கு இருக்கிற ஊடக பலத்தையும் பண பலத்தையும் பயன்படுத்தி ஆயிரம் பேருக்கு மேல பணியமர்த்தி ஸ்டாலின் அப்படிங்கிற பிம்பத்தை கட்டமைச்சிட்டு வர்றாங்க. திமுகவோட ஆட்சியின் போது அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அப்படியே அதை சொல்லி கேட்டா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. இதனால அவங்க கையில் எடுத்திருக்க ஆயுதம் தான் பாஜகவோட பி டீம் அப்படிங்கிற அரசியல். அதாவது திமுகவை தவிர வேறு எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலுமே பாஜக உள்ள வந்துரும், அதனால திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பாஜக பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க திமுகவினர். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இதே பூச்சாண்டியை காட்டித்தான் முப்பத்தி ஒன்பது எம்பியை ஜெயிச்சாங்க. அப்படி ஜெயிச்சு போன முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் பாஜகவை எதிர்த்து வெளிநடப்பை தவிர வேற எதுவுமே செய்யல அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. இதை பத்தி பின்னாடி பார்க்கலாம். இதே பாஜக பூச்சாண்டியை காமிச்சு வர்ற சட்டமன்ற தேர்தலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமியர்களின் ஓட்டை வாங்க துடிக்கிறாங்க திமுகவினர். இதனால தான் மற்ற எல்லா கட்சியையும், குறிப்பா நாம் தமிழர், மக்கள் நீதி மய்யம், அமமுக போன்ற கட்சிகளை பிஜேபியின் பி டீம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே பாஜகவோட பி டீம் யாரு அப்படின்னு இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. பாஜக அப்படிங்கிற பாசிச கட்சியை முதன் முதல்ல தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தியதே ஜெயலலிதா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க ஜெயலலிதா. ஆனா அதற்கு அடுத்த ஆண்டே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டே பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவை விலக்கிட்டாங்க. இதனால பாஜகவோட ஆட்சி கவிழ்ற மாதிரி இருந்துச்சு. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத விதமா பாஜகவுக்கு ஆதரவு அளித்தது திமுக. அப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி போட்டு பாஜகவுக்கு ஆறு சீட்டுகளையும் கொடுத்தது திமுக. அந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமா இருபத்தி ஆறு சீட்டை ஜெயிச்சது திமுக பாஜக கூட்டணி. இதுல பாஜகவும் நாலு இடங்கள்ல வெற்றி பெற்றது. அதுல மிக முக்கியமானவர் சி பி ராதாகிருஷ்ணன். இவர் தோற்கடிச்சது யார் தெரியுமா? தமிழ்நாட்டிலேயே மாசற்ற தூய அரசியல்வாதி அப்படின்னு சொல்லப்படுற ஐயா நல்ல கண்ணுவதான். இதே தேர்தலில் தான் பொன் ராதாகிருஷ்ணனும் எம்பி ஆனாரு. இப்படி தமிழ்நாட்டில் பாஜகவை வேரூன்ற விட்டதே இந்த திமுக தான். இப்படி திமுகவோட கூட்டணி வச்சு வெற்றி பெற்ற பாஜக முதன்முறையா ஐந்தாண்டு காலம் மத்தியில் ஆட்சி செய்தது. திமுகவோட ஆதரவு இல்லாம அந்த ஐந்து ஆண்டுகளையும் பாஜகவால நிறைவு செஞ்சிருக்க முடியாது. இப்படி பாஜகவின் ஆட்சி கவிழாம காப்பாத்தியதால திமுகவை சேர்ந்த முரசொலி மாறனை நிதி அமைச்சராகவும் டி ஆர் பாலு மற்றும் ஆ ராசாவை மத்திய அமைச்சராகவும் ஆக்கி அழகு பார்த்தது பாஜக. இந்த ஐந்து ஆண்டுகள்ல தான் இந்தியா முழுக்கவே ஆழமா வேரூன்றியது பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இயக்கமும். காங்கிரஸ் அல்லாத ஒரு கட்சி மத்தியில் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு நிரூபணமானதும் அந்த தேர்தலில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் நடந்த தமிழக சட்டமன்றத்துல இஸ்லாமியர்களை மத தீவிரவாதிகள் அப்படின்னு முதன் முதல்ல பதிவு செஞ்சவர் கருணாநிதி தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்த கோவை கலவரத்துல பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்க. அவங்களோட உடைமைகள் அடிச்சு நொறுக்கப்பட்டது. அப்போ ஆட்சியில் இருந்த திமுக அந்த கலவரத்தை அடக்காம வேடிக்கை மட்டும்தான் பார்த்தது. ஏன் அப்படின்னா அப்போ அவங்க பிஜேபியோட கூட்டணியில இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு இருபத்தி ஒரு இடங்களை முதன் முதல்ல ஒதுக்குனது இந்த திமுக தான். அந்த தேர்தலில் திமுக கூட்டணி தோத்து போனாலுமே பாஜக நான்கு இடங்கள்ல வெற்றி பெற்றது. பாஜகவை தமிழக சட்டமன்றத்துக்கு முதன் முதல்ல அனுப்பிய பெருமை திமுகவே சாரும். சாதாரண சாரணர் தேர்தலில் கூட வெற்றி பெற முடியாத அச்சராஜாவை முதன் முதல்ல எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தது இந்த திமுக தான். இன்னைக்கு இந்த அச்சராஜா இந்த அளவுக்கு பேசுறாரு அப்படின்னா அவருக்கு அந்த தைரியத்தை கொடுத்ததே திமுக தான். ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல மோடி அரசால நிகழ்த்தப்பட்ட மத படுகொலையில மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்போ மத்திய அமைச்சரவையில இருந்த திமுக அதை எதிர்த்து எந்த குரலுமே கொடுக்கல. அப்போவும் பாஜகவோட கூட்டணியில இருந்தது திமுக. அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருந்தாங்க. தங்களை இஸ்லாமியர்களின் பாதுகாவலன் சிறு ஏற்காடு எம்எல்ஏ திமுக பாஜகவுக்கு கொடுத்த தங்களோட ஆதரவு விலக்கி இருந்தாலே பாஜகவுக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்திருக்க முடியும். ஆனா அவங்க அதை எதையுமே செய்யல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஏற்காடு எம்எல்ஏவா இருந்த சி பெருமாள் இறந்து போயிடுறாரு. இதனால அங்க இடைத்தேர்தல் நடந்தது. இந்த இடைத்தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் நேரடியா போட்டி போட்டாங்க. அப்போ திமுக வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்க சொல்லி பாஜக உட்பட பல கட்சிகளுக்கு கடிதம் எழுதினாரு கருணாநிதி. அதாவது தாங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா பாஜக கிட்ட உதவி கேட்க கூட தயங்காது இந்த திமுக. இதுதான் அவங்களோட பாசிச எதிர்ப்பு. இது எல்லாத்துக்கும் மேல ஆர் எஸ் எஸ் என்பது திராவிடர் கழகம் போல ஒரு சமூக நல அமைப்பு தான். அதை திமுக தொண்டர்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு முரசொலியில கட்டுரை எழுதினாரு கருணாநிதி. அது மட்டும் அது மட்டும் இல்லாம சிறுபான்மை மக்களிடம் பாஜக பற்றி ஒரு சந்தேகத்தை ஒரு சிலர் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பது உண்மைதான். பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அதற்கு ஈடு கொடுத்துவிட்டு அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு இளைஞர்களாகிய உங்களுக்கு உண்டு அப்படின்னு இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முரசொலியில ஒரு கட்டுரையும் எழுதினாரு கருணாநிதி. இப்படி சொன்னவங்க தான் இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் பாஜகவும் எதிர்க்கிற மாதிரி வேடம் போட்டுட்டு இருக்காங்க. தங்களோட கட்சியிலையும் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் தான் இருக்காங்க அப்படின்னு பாஜக போலவே இந்துத்துவ அரசியலை முன்னெடுத்தது திமுக தான். பூச்சாண்டி காட்டி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் ஓட்டையும் அறுவடை செஞ்சது திமுக. இதுதான் அவங்களோட சமூக நீதி. சரி, தேர்தலில் தான் சீட்டு கொடுக்கல, பதினாலு பேர் கொண்ட திமுக உயர்மட்ட குழுல எத்தனை இஸ்லாமியர்கள் இருக்காங்க? இதுதான் அந்த பட்டியல். இதுல ஒருத்தர் கூட இஸ்லாமியர் கிடையாது. அமைச்சரவை கேட்டு பெற திமுக இது வரைக்கும் எத்தனை இஸ்லாமியர்களை மத்திய அமைச்சர்களாக்கி அழகு பார்த்திருக்கு? சாதி ஒழிப்பே எங்கள் மூச்சு, சனாதனத்தை கடுமையா எதிர்ப்பது நாங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிற திமுகல சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு அப்படின்னு.